Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ஐப்பசி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, உங்களுடைய ராசியான மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாக தெளிவாக இந்த வீடியோ முழுக்க நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுலயும் பாத்தீங்கன்னா குறிப்பா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அப்படி பார்க்கையில இந்த ஐப்பசி மாசத்தோட கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு பகவான், அடுத்து ராசிக்கு ஆறாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் இருக்கிறாரு, ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய நிலை, ஏழாம் இடத்துல பாருங்க செவ்வாய் புதன் மற்றும் பாத்தீங்கன்னாக்க சூரியனோட சேர்ந்து இருக்கிறாங்க. சூரியனோட சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும் இந்த அமைப்புகளோட இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்க இருக்குது. இதே காலகட்டத்துல ஐப்பசி பதினொன்னாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா செவ்வாய் பகவான் பெயர்ச்சி அடைகிறார். துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி அடைவார். அடுத்து ஐப்பசி பதினேழாம் தேதி பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சோ இந்த பெயர்ச்சிகளோட சேர்ந்த இந்த ஐப்பசி மாத பலன் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவா பார்ப்போம். இப்ப மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், எதையும் எதிர்கொள்ளும் ஆற்றல், எதை எடுத்துக்கிட்டாலும் வேகமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை, நிர்வாகத்திறன் அப்படிங்கிறது உண்டு. ஒரு தர்ம சிந்தனை உடைய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எந்த இடத்துலையும் நம்மளால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிறதுல முக்கியத்துவம் பெற்றவர்களா நீங்க இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட கொடுத்த வேலையை நேர்த்தியாகவும் திறம்படவும் தைரியமாகவும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்படி இருந்தாலும் இந்த கிரக நிலைகள்ல ஒரு சில மாற்றங்களால பாத்தீங்கன்னா உங்களுடைய நம்பிக்கை, கான்பிடென்ட், அது மட்டும் இல்லாம உங்களுடைய துணிச்சல், தைரியம்லாம் சில நேரத்துல இழக்கக்கூடிய நிலைகளும் ஏற்படுது. அந்த அப்படி பார்க்கையில பாத்தீங்கன்னாக்க ஒரு ஆறு மாதங்கள் ஒரு ஆறு மாதங்கள் அப்படின்னு சொல்லணும். ஆறு மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப சிரமப்பட்டீங்க. எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கடந்த ஒரு ஒரு மாதமாக தான் பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஏகப்பட்ட இடம் சார்ந்த பிரச்சனை, மனம் சார்ந்த பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, தேவையில்லாத வீண் செலவுகள் எக்கச்சக்கமாக வர்றது, குடும்ப உறுப்பினர்களுக்கான செலவு. அடுத்து பாருங்க, குழந்தைகளுக்கான செலவு, அடுத்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இப்படின்னு பல்வேறு விஷயங்கள்ல ரொம்ப சிரமப்பட்டாச்சு. கேட்டு பாருங்க, மேசராசி அன்பர்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறத இருந்து இப்பதான் பரவாயில்ல சமாளிக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வரும். அதே போல நிறைய பேர் இடம் சார்ந்த பிரச்சனைகளை ஈடுபட்டிருக்கீங்க, இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து மன தடுமாற்றம் கூட ஏற்பட்டு, ஆமா, என்ன செய்யறது ஏது செய்யறது, எதிர்காலம் குறித்த கவலை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்ட காலம் இது. அடுத்து இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய உங்களுக்கு வேலையில கூட சில பேருக்கு பிரச்சனை. வேலையில ஆமா, கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவு, என்னதான் வேலை பார்த்தாலும் அதுக்கான இது அமைப்பு கிடைக்கல, அங்கீகாரம் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்ப இதெல்லாம் தாண்டி வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இப்ப என்னன்னா, உங்களுடைய ராசிநாதன் எப்ப ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து அமர்ந்தாரோ அப்பையிலிருந்து உங்களுடைய ராசியை அவர் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எதையும் சமாளிக்கலாம், தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்ன, போட்டியாளர்களை இலகுவா எதிர்கொள்றது, இனம் கண்டுபிடிக்கிறது, எது யாரால நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிச்சு சரி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆமா, எப்பேற்பட்ட சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் அப்படிங்கிறது அபரிமிதமா மறுபடியும் ஏற்பட்டுருச்சு. அப்ப இதுவரை இருப்ப இருந்த சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருச்சு. இதே காலகட்டத்துல சூரிய பகவான் வந்து அமர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மங்கள யோகத்தை ஏழாம் இடத்துல ஏற்படுத்துறார். மங்கள யோகத்தை ஏற்படுத்துறார். சூரிய மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. அப்ப மேச ராசிக்கு சூரிய மங்கள யோகம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல ஏற்பட்டுருச்சு. ஏற்கனவே புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா பாருங்க, வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. அதுல எந்த இதுவும் இல்லை. அதுவும் அரசு துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்ட காத்து அப்படிங்கிறது வீசியே தீரணும். ஆமா, நினைச்ச அங்கீகாரம் கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், அடுத்து அடுத்த நிலைக்கு நீங்க போயே ஆகணும், பாராட்டுக்குரியவரா நீங்க மாறணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது. இடம் பூமி வாங்குறதுக்கு ஒரு நல்ல காலகட்டம், வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலகட்டம், மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மனைவி சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் களைஞ்சு ஒரு ரிலாக்ஸா அடுத்த கட்ட லைஃப்பை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஆனா இவ்வளவு நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல இருந்தாலும் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள்கிட்ட தொட்டுக்கிட்டு தான் இருக்குது. அதனால கொஞ்சம் அலர்ட்டா தான் இருக்கணும். எந்த விஷயத்துல அலர்ட்டா இருக்கணும்? சனி பகவான் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும், வேலை அமைப்புகள் சார்ந்த விஷயத்திலையும், தொழில் அமைப்புகள் சார்ந்த விஷயத்திலையும் அவர் ஈடுபடுவார்.
அப்ப உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீண்ட தூர பயணங்கள் போறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்து பாருங்க, கூடுமான வரையும் நீங்க தர்ம சிந்தனை அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. அதனால உங்களால முடிந்த அளவு மற்றவங்களுக்கு உங்களால முடிந்த அளவு உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல குறையும். தொழில் சார்ந்த அமைப்புகள் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். வேலை அமைப்புகள் இருக்கக்கூடிய அடுத்த கட்ட நிகழ்வுகள் அப்படிங்கிறது நல்லபடியா நடக்கும். அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில நீங்க பயன்படுத்த வேண்டிய முக்கியமான விஷயம், நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா, ஆமா, மற்றவங்களுக்கு இயலாதவர்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை செஞ்சே ஆகணும். ஆமா, சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோவில் வழிபாடு, நெய் விளக்கேற்றி வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சே ஆகணும். இவை அனைத்தும் ஐப்பசி மாசத்திற்கான பொது பலன்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில நீங்க என்ன லக்கணம், என்ன தசாபுத்தி அமைப்பு பெற்றிருக்கீங்க, என்ன நட்சத்திரம் நீங்க, அந்த கால் நீங்க பிறந்தப்ப இருந்த கிரகநிலை அமைப்புகள் என்ன, என்ன யோகம் இருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தை பற்றியும் நீங்க தெரிந்து கொள்ளணும். உங்களை பற்றி நீங்களே தெரிந்து கொள்ளணும் உங்க ஜாதகத்தை வைத்து அப்படின்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா டிஸ்பிளே தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பார்த்து மிகவும் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.